வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSCயில் அப்டேட் பண்ணியிருக்கிற புது Group 4 syllabus படி நம்ம சேனலில் தமிழுக்கான ஃப்ரீ கிளாஸஸும் ஃப்ரீ டெஸ்ட் பேட்சும் கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். இந்த வார தேர்வுக்கு அலகு 2ல் இருக்கிற சொல்லகராதி இதுக்கான ரிவிஷன் டெஸ்ட்டை பார்க்க போகிறோம். இல்லை, சொல்லகராதி எடுத்துக்கிட்டோன்னா 3 சப்டாப்பிக்காக இருக்குது. இந்த 3 சப்டாப்பிக்கும் நம்ம ஒரு ஒரு வாரம் டெஸ்ட்டு வச்சோம். ஒவ்வொரு வாரத்துக்கும் அந்த தேர்வுக்கு டெஸ்ட்டுக்கு தேவையான டாபிக்ஸில் வீடியோ போட்டிருந்தோம். ஓகேங்களா? அதில் விடுபட்ட சில டாபிக்ஸ்க்கு இந்த வார டெஸ்ட்டுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு அதுக்கான வீடியோஸை பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபஸ்ட்டு சப்டாப்பிக்கில் சொல்லும் பொருளும் அறிதல். நம்மளோட புத்தகத்தில் ஒவ்வொரு இயல், அதாவது ஒவ்வொரு இயல்லையும் செய்யுளுக்கு கீழே சொல்லும் பொருளும் அப்படின்னு கொடுத்து சில வார்த்தைகளுக்கான பொருள்களை கொடுத்துருப்பாங்க. அதை தான் இந்த வீடியோவில் அதை வச்சு கேள்விகள் TNPSC எக்ஸாம்ஸில் கேள்விகள் எப்படி கேட்டிருக்காங்க, எந்தெந்த மெத்தடில் கேள்விகள் கேட்டிருக்காங்க, எத்தனை மாடலில் கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நான் 6th ஸ்டாண்டர்டில் இருக்கிற எல்லா சொல்லும் பொருளுமும் கலெக்ட் பண்ணி பிடிஎஃபாக க்ரியேட் பண்ணி வச்சுருக்கிறேன் 6th to 12th வரைக்கும். ஓகேங்களா? ஆனால் நமக்கு 6th to 10th வரைக்கும் தான் மேண்டேட்ரி. ஓகேங்களா? 6th to 10th வரைக்கும் இங்கே ஒரு வார்த்தை கூட விடாமல் உங்களுக்கான அதுக்கான பொருள் தெரியணும். ஏன்னா பெரும்பாலான கேள்விகள் உங்களை ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், பின்னாடி பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் 6th to 10th இருக்கிற சொல்லும் பொருளும் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இது 10th level exam தான் Group 4ன்றதுனால பெரும்பாலான கேள்விகள் இந்த 10ஆம் வகுப்புக்குள்ளே இருக்கிற சொல்லும் பொருளும்லேயே வந்துடும். அதனால் 6th to 10th புக்குக்குள்ளே இருக்கிற சொல்லும் பொருளை நம்ம தரவாக படித்து வச்சுக்கணும். எப்போ கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி. இப்போ சுடர்னு கேட்டால் ஒளின்னு சொல்ல தெரியணும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு நம்ம எப்போ கேட்டாலும் சொல்கிற அளவுக்கு தயாராகிட்டோன்னா இந்த கேள்வி, அதாவது இதை சார்ந்து வர சொல்லும் பொருளும் சார்ந்து வர கேள்விகள் இது மட்டும் இல்லை, நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டோம்னா சொல்லும் பொருளும் மாதிரி உரிய பொருளை கண்டறிதல், இதுவும் சேம் கான்செப்ட் தான். ஓகேங்களா? ஒரு சொல்லை கொடுத்துட்டு அதுக்கான பொருளை கேட்பாங்க. ஒரு எப்படி சொல்கிறதுனா ரெண்டுமே சேம் டாபிக் தான். ஓகேங்களா? சொல்லுக்கான பொருள் கண்டுபிடிக்க போகிறோம், இதுலேயும் உரிய பொருளை கண்டறிதல், அந்த சொல்லுக்கான பொருளை கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இந்த ரெண்டு டாப்பிக்குமே ஒன்று தான். இப்போ நம்ம இதை படித்தோன்னா இந்த ரெண்டு டாப்பிக்கும் கவர் ஆகிடும். அப்போது 6th to 10th புக்கில் இருக்கிற சொல்லும் பொருளும் மேண்டட்ரி. ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, மொத்தமாக கொடுத்தா நீங்கள் படிப்பீங்களா தெரியல, அதனால் நான் என்ன பண்ண போகிறேன், ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட். ஓகேங்களா? இன்றைக்கி 6th ஸ்டாண்டர்டுக்கான PDF நான் கொடுக்குறேன் நம்ம டெலிகிராம் சேனலில். இதை படித்து வச்சுக்கோங்க. நாளைக்கு இதுக்கான முடிஞ்சால் டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறேன், லைவ் டெஸ்ட்டாவோ, அப்படி இல்லைன்னா யூடியூப்லையோ டெலகிராம்லேயோ நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஏதாச்சும் ஒன்று பண்ணி உங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறேன். ஓகேங்களா? 6ஆம் வகுப்புலேருந்து நாளைக்கு டெஸ்ட் இருக்கும் சொல்லும் பொருளும் இருந்து. இப்போ நான் மொத்தத்துக்கும் PDF ready பண்ணி வச்சுருக்கேன். மொத்தத்துக்கும் PDF கொடுக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் நேரம் ஆகாது. ஆனால் எத்தனை பேர் இதை படிப்பீங்கன்னு தெரியல. இதை எஃபெக்டிவாக பயன்படுத்தணும். ஓகேங்களா? அதனால் என்ன பண்ண போகிறோம், ஒரு நாளைக்கு ஒரு ஸ்டாண்டர்ட். ஓகேங்களா? இன்றைக்கி ஆறாம் வகுப்பு, ஆறாம் வகுப்பில் இருக்கிற சொல்லும் பொருளத்தை நான் மொத்தமாக தொகுத்து வச்சுருக்கிறேன். இந்த சொல்லும் பொருளுமே உங்களுக்கு பிடிஎஃபாக நான் கொடுக்குறேன். இன்றைக்கி என்ன பண்ணுங்கள், இன்றைக்கி உட்காந்து படிங்க. நாளைக்கு நான் டெஸ்ட்டை பற்றி நாளைக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போது ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ஸில் கொஷின்ஸ் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். இப்போ ஆறாம் வகுப்பை பார்த்துடலாங்களா? ஒரு ரிவிஷன் பார்த்துடலாம். ஆறாம் வகுப்பில் இருக்கிற சொல்லும் பொருளுமே. ஓகேங்களா? நிருமித்த உருவாக்கிய, நிருமித்தனா என்ன பொருள்னு பார்த்தோன்னா உருவாக்கிய. அடுத்ததாக விளைவு, விளைவுனா ஏதோ ஒரு செயலை செய்கிறோம், அதோட விளைவாக இது நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஏதாச்சும் ஒரு பயிர் வைக்கிறோன்னு நினச்சிக்கோங்க, அந்த பயிரோட விளைச்சல், அதோட என்ன சொல்கிறதுனா விளைச்சல். அப்போது அதோட விளைவு, பயிர் வைக்கிறதுக்கான விளைவு தான் அந்த விளைச்சல். ஓகேங்களா? அப்போ விளைவுனா என்ன பொருள்படுதுன்னா இங்கே விளைச்சல். ஓகேங்களா? அடுத்ததாக சமூகம். சமூகம்னா மக்கள் குழு, மக்கள் சமூகமாக வாழறாங்க அப்படின்னா மக்கள் குழு குழுவாக வாழறாங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ மக்கள் சமூகம்னா என்ன? மக்கள் குழு. அசதி சோர்வு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அசதியாக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறது எதை குறிக்குதுன்னா சோர்வை குறிக்கிறது. அடுத்ததாக சுடர், சுடர் விட்டு எரியுது ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்போ அது எதை குறிக்கிறதுனா ஒளி. ஒளினா என்ன? லைட். ஓகேங்களா? அந்த ஒளியை குறிக்கிறது. ஓகேங்களா? அடுத்ததாக ஆழிப்பெருக்கு. ஆழிப்பெருக்குனா என்ன? ஆழினா கடல், பெருக்குனா கோல், அப்போ கடல் கோல். அடுத்ததாக மேதினி. மேதினினா உலகம். உலகத்தை இந்த மேதினி மட்டும் குறிக்கல, பார்னு சொல்லலாம், தாரணின்னு சொல்லலாம். இந்த மாதிரி உலகத்துக்கு நிறைய பொருள் இருக்குது. ஓகேங்களா? வேறு பெயர்கள் இருக்குது. அடுத்ததாக ஊழி. ஊழினா என்ன? நீண்டதொரு காலப்பகுதி. ஊழின்னு எதை சொல்லுவோன்னா நீண்ட ஒரு காலப்பகுதியை தான், ஒரு பெரிய டைம். ஓகேங்களா? எப்படி சொல்கிறதுனா அது கணக்கில் எதுவும் சொல்லலை, நீண்டதொரு காலப்பகுதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததாக உள்ளப்பூட்டு. உள்ளப்பூட்டுனா அரிய விருப்பாமை, இது வராது, தப்பாக இருக்குது. உள்ளப்பூட்டுனா உள்ளத்தின் அறியாமை. உள்ளப்பூட்டுனா எதை குறிக்குன்னா உள்ளத்தின் அறியாமை. ஓகேங்களா? உள்ளத்தின் அறியாமையை குறிக்கும். ஓகேங்களா? இதை நான் கரெக்ஷன் பண்ணி உங்கள் பிடிஎஃப்ல கொடுக்கும்போது கரெக்டாக கொடுக்குறேன், சின்ன மிஸ்டேக் ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? உள்ள பூட்டுனா என்ன? உள்ளத்தின் அறியாமை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக மெயினா உண்மை. மெயினா உண்மை. வழினா நெறி. அகற்றும், அகற்றும்னா விளக்கும். மேன்மை அப்படின்னா உயர்வு. அறம்னா நற்செயல். இப்போ பாருங்கள், அடுத்ததாக இருக்கிற சொற்களை பாருங்கள், ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான சொற்கள். ஓகேங்களா? இந்த திங்கள்லேருந்து அப்படியே ஒரு பாக்ஸே போடலாம், அலி வரலும். ஓகேங்களா? இது சிலப்பதிகாரத்தில் வர சொற்கள். ஓகேங்களா? இதுக்கான பொருட்கள் நிறைய எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. நீங்கள் ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம் கொஷின் பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். ஓகேங்களா? திங்கள்னா என்ன? நிலவு. நிலவு. அடுத்ததாக கொங்கு. நிலவுக்கு வேறு என்னென்ன சொல்லலாம்? மதின்னு சொல்லலாம். ஓகேங்களா? மதினாலும் நிலவை தான் குறிக்கும். அடுத்ததாக சந்திரன். இந்த மாதிரி நிறைய பெயர்கள் இருக்குது நிலவுக்கு. அடுத்ததாக கொங்கு. கொங்குனா என்ன? மகரந்தம். அடுத்ததாக அலர். அலர்னா மலர்தல். அடுத்ததாக திகிரி. திகிரினா என்ன? ஆணை சக்கரம். பொற்கோட்டு, பொன்மயமான சிகரத்தில். அடுத்ததாக மேரு. மேருனா என்ன? இமயமலை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மேருனா என்ன? இமயமலை. நாமநீர், அச்சம் தரும் கடல். அடுத்ததாக அலி. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அலினா என்ன? கருணை. இந்த பாக்ஸ் போட்டுருக்கிறத நீங்கள் எப்போ கேட்டாலும் கரெக்டாக சொல்லணும். ஓகேங்களா?
ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஏன்னா சிலப்பதிகாரத்தில் வர சொல்லும் பொருளும் இது. அதனால் அதிக முக்கியத்துவம் கொடுத்து நிறைய எக்ஸாம்ஸில் இதை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்ததை பார்ப்போம். காணி. காணினா என்னென்னா பாரதியார் பாட்டு பாடியிருப்பார், காணி நிலம் என்னும் பராசக்தி காணி நிலம்னு. அதில் இருக்கிற சொல்லும் பொருளும் தான். காணினா எதை குறிக்கிறதுனா நில அளவை குறிக்கிறது. ஓகேங்களா? நில அளவை குறிக்கும் சொல் தான் இந்த காணி. அடுத்ததாக மாடங்கள். மாடங்கள்னா என்ன? மாளிகையின் அடுக்குகள். அடுத்ததாக சித்தம். சித்தம்னா உள்ளம். சித்தம் என்பது உள்ளத்தை குறிக்கும். அடுத்ததாக இயன்றவரை. இயன்றவரைனா முடிந்தவரை. உன்னால் இயன்றதை செய்ப்பா, உன்னால் முடிஞ்சதை செய் அப்படின்னு சொல்கிறல. அப்போ இயன்றவரைனா முடிந்தவரை. அடுத்ததாக ஒருமித்து. ஒருமித்துனா ஒன்றுபட்டு. அடுத்ததாக ஔடதம். இதுவும் இம்பார்ட்டண்டான வார்த்தை. ஔடதம்னா என்ன? மருந்து. அடுத்ததாக மாசர. மாசரனா குறை இல்லாமல். ஓகேங்களா? குறை இல்லாமல், இடையில கேப் வரணும், மற்றபடி கரெக்டு தான். அடுத்ததாக சீர்தூக்கின். சீர்தூக்கினா ஒப்பிட்டு ஆராய்ந்து. ஓகேங்களா? அடுத்ததா தேசம். தேசம்னா எதை குறிக்கும்? நாடு. அடுத்ததா தூற்றும்படி. தூற்றும்படினா இகழும்படி. தூற்றும்படினா எதை குறிக்கும்? இகழும்படி. ஓகேங்களா? அடுத்ததா மூத்தோர். மூத்தோர்னா என்ன? எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மூத்தோர்னா பெரியோர். ஓகேங்களா? அடுத்ததா மேதைகள். மேதைகள்னா யாரு? அறிஞர்கள். ஓகேங்களா? மேதைகள்னா யாரு? அறிஞர்கள். மாற்றார். மாற்றார்னா யாரு? மற்றவர். மாற்றார்னா மற்றவர். ஓகேங்களா? நெறினா வழி. அடுத்ததாக ஆல்ரெடி இதை பார்த்துட்டோம். நெறினா வழி. வற்றாமல். வற்றாமல்னா அழியாமல். நன்றி அறிதல். நன்றி அறிதல்னா என்ன? பிறர் செய்த உதவியை மறவாமை. பிறர் செய்த உதவியை மறவாமல் இருக்கிறதுக்கு பேர் தான் என்னன்னு பார்த்தோம்னா நன்றி அறிதல். ஒப்புரவு. ஒப்புரவுனா பிறருக்கு உதவி செய்தல். இல்லை, இது வராது. ஒப்புரவுனா என்னன்னா எல்லாரையும் சமமாக பேணுதல். ஓகேங்களா? இருக்கிற எல்லாரையும் நம்ம எல்லாரையும் தாழ்வு உயர்வு தாழ்வு இல்லாமல் எல்லாரையும் நம்ம சமமாக பார்த்தா அதுதான் ஒப்புரவு. ஓகேங்களா? என்ன வரும்னா எல்லோரையும் சமமாக பேணுதல். ஓகேங்களா? இதையும் நான் கரெக்ஷன் பண்ணி கொடுக்குறேன். எல்லோரையும் சமமாக பேணுதல். ஓகேங்களா? பேணுதல். எல்லாரையும் நம்ம சமமாக பார்க்குறது தான் என்ன குறிக்குன்னா ஒப்புரவு குறிக்கும். ஓகேங்களா? அடுத்ததான் நட்டல். நட்டல்னா நட்பு கொள்ளுதல். அடுத்ததான் நந்தவனம். நந்தவனம்னா பூஞ்சோலை. பார்னா உலகம். பண்ணா இசை. இழைத்து செய்து அல்லது இழைத்துனா பதித்துன்னு வரும். ஓகேங்களா? இழைத்து பதித்து. அடுத்ததா மல்லெடுத்த வலிமை பெற்ற. சமர் போர். நல்கும் தரும். கழனி வயல். மரம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மரம்னா வீரம். எக்களிப்பு பெருமகிழ்ச்சி. களம் கப்பல். ஆழி கடல். ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், ஆழினா கடல். கதிர்ச்சுடர் கதிரவனின் ஒளி. மின்னல் வரி மின்னலோட கோடுகள், மின்னல் கோடுகள். அரிச்சுவடி, அரிச்சுவடியில் எப்படி இருக்கும்? அகர வரிசையில் எழுத்துக்கள் இருக்கும். அதனால் அரிச்சுவடினா அகர வரிசை எழுத்துக்கள். மெயினாக உண்மை, தேசம் நாடு. அடுத்ததாக தண்டருள், ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான வார்த்தை. தண்டருள்னா என்ன? குளிர்ந்த கருணை. அடுத்ததாக கூர் மிகுதி, செம்மையருக்கு சான்றோருக்கு, ஏவல் தொண்டு, பராபரமே மேலான பொருளே, பனி தொண்டு. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பனினா என்ன? தொண்டு. ஏவல்னாலும் தொண்டு. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், எய்தும், எய்தும்னா கிடைக்கும், எல்லாரும் எல்லா மக்களும், அல்லாமல் அதை தவிர, சுயம், சுயமாக ஒரு முடிவு எடுக்கிறது. ஓகேங்களா? அப்படி கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். சுயம்னா தனித்தன்மை. உள்ளீடுகள் உள்ளே இருப்பவை, அஞ்சினர் பயந்தனர், கருணை இரக்கம், வீழும். பாருங்க, வீழும்னா விழும்னு அர்த்தம். வீழும்னா விழும், சின்ன ழு வந்துடணும். ஓகேங்களா? இங்கே சின்ன வி வந்துடணும். வீழும்னா விழும். ஓகேங்களா? அடுத்தது ஆகாது, முடியாது. திரும்ப பாருங்க, பார்னா உலகம், நீள் நிலம் பரந்த உலகம், முற்றும் முழுவதும், மாரி மழை, கும்பி வயிறு, பூதளம் பூமி. ஓகேங்களா? இப்போ நம்ம 7வது வகுப்பையும் பார்த்துடலாம். எனக்கு தெரிஞ்சு 10ஆம் வகுப்பு வரலையும் கூட இப்போவே பார்க்கலாம். ஆனால் இது எஃபெக்டிவாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. அதனால் இன்றைக்கி நம்ம 6ஆம் வகுப்பு மட்டும் போதும். நல்லா படிங்க உட்காந்து. பிடிஎஃப் நான் டெலிகிராம் சேனலில் கொடுக்குறேன், இருக்கிறத நல்லா படிங்க. நாளைக்கு நம்ம லைவ் டெஸ்ட்லேயோ அல்லது டெலிகிராம் யூடியூப்லேயோ ஏதோ ஒன்றுத்தில் உங்களுக்கு நாளைக்கு டெஸ்ட் வச்சிடறோம். ஓகேங்களா? அடுத்ததாக ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கு போவோம். என்ன சார் 6th standard மட்டும்தான் படிச்சிருக்கோம், அதுக்குள்ளே ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கணுமான்னு கேட்காதீங்க. இப்போ நமக்கு படித்ததில் ஏதாச்சும் வந்திருக்கான்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம 6th standard ஓரளவுக்கு இப்போ பார்த்தோம்ல, அந்த கொஷின் எதுனா இப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷினில் ரிஃப்ளெக்ட் ஆகியிருக்கா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பாருங்கள், வித்து இது நம்ம பார்க்கல, அடுத்ததாக இதையும் பார்க்கல, அடுத்ததாக பொலம் இதுவும் பார்க்கல, ஈரம் இதுவும் பார்க்கல, இது இல்லை, தெளிவு ஈன்று இதுவும் இல்லை, அடுத்ததாக அவள் இதுவும் இல்லை, தண்டருள் பார்த்தோமா? தண்டருள்னா என்னன்னு பார்த்தோம், குளிர்ந்த கருணை அப்படின்னு பார்த்தோம். ஓகேங்களா? அந்த கொஸ்டின் இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகிடுச்சுங்களா? அப்போது பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், சொல்லும் பொருளும் அறிதல்னு சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் கொஸ்டின் இப்படியும் வரலாம், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். தண்டருள்னா என்ன? குளிர்ந்த கருணை. இப்போ புரியுதுங்களா? 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து கேள்விகள் கண்டிப்பாக இடம்பெறும். ஓகேங்களா? அடுத்ததாக பொருத்தமான பொருளை தெரிவு செய். ஓகேங்களா? திங்கள். ஓகேங்களா? ஒரே கொஸ்டின் பேப்பரில் இந்த 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. திங்கள்னா என்ன? நிலவு. இதுவும் அதே ஸ்டாண்டர்ட் 6th ஸ்டாண்டர்டில் இருக்கிற ஒரு சொல்லும் பொருளும் தான். ஓகேங்களா? தண்டருள்னா குளிர்ந்த கருணை, திங்கள்னா நிலவு. ஓகேங்களா? அடுத்ததாக பார்ப்போம் வேறு ஏதாச்சும் இருக்கான்னு. மொத்தமாக ஒரே நாளில் நடத்தி ஒரே நாளில் சொல்லிட்டு போயிட முடியும். பட் அது எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குன்னு தெரியல. உங்களை படிக்க வச்சிடணும், எப்படியாச்சும் 10th வரலும் படிக்க வச்சிடணும். ஓகேங்களா? அதனால தான் இந்த ஒரு முயற்சி. அடுத்ததாக பாருங்கள், வேறு இதையும் நம்ம பார்க்கல இன்னும். அடுத்ததா வங்கம், அது பார்த்தோமா? இல்லை. இங்கே பாருங்கள், சொல்லையும் பொருளையும் பொறுத்துக. இந்த மாதிரி கொடுத்துட்டும் கேள்விகள் வரலாம். பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல், அதையும் கொடுத்துட்டு வரலாம். திங்கள்னா என்ன பார்த்தோம்? நிலவு. அலர்னா மலர்தல். அப்போ 3 4. அப்போ பாருங்க, அலினா என்ன? கருணை. மேருனா என்னன்னு பார்த்தோம்? இமயமலை. அப்போது 3 4. மேருக்கு என்ன பார்த்தோம்? இமயமலை. 3 4 1 2. அப்போ ஆப்ஷன் என்னென்னா ஆப்ஷன் ஏ 3 4 1 2, 3 4 1 2. இது நம்ம இப்போ 6th புக்கில் பார்த்த டேட்டா தான். ஓகேங்களா? புரியுதுங்களா? அடுத்ததாக வேறு ஏதாச்சும் இருக்கான்னு பார்ப்போம். ப்ரீவியஸ் இயர் கொஷினில் திரும்பவும் பாருங்கள், வேறு எக்ஸாமில் ஒரு சில சொல்ல மட்டும் மாற்றி கொடுத்துருக்காங்க. கொங்குனா என்ன? மகரந்தம். இதுவும் நம்ம 6ஆம் வகுப்பு புத்தகத்தில் படித்த சொல்லும் பொருளும் தான். அடுத்ததாக பாருங்கள், அலர்னா என்ன? மலர்தல். அப்போ 2 1. அடுத்தது திகிரினா என்ன? ஆணை சக்கரம் 4. அடுத்ததாக மேருனா என்ன? இமயமலை. 2 1 4 3. இப்போ ஆப்ஷனில் இருக்கா பாருங்கள். எஸ், ஆப்ஷன் பி 2 1 4 3. இல்லை, இப்படி நம்ம படிச்சுட்டு ஒவ்வொரு எதை படித்தாலும் சரி, இதுன்னு இல்லை, நீங்கள் ஜிஎஸ்லேயே கூட எதை படித்தாலும் சரி, அதை நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். படித்ததோடு விடக்கூடாது. படிச்சுட்டு ஏதாச்சும் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷினோ அல்லது ஏதோ ஒரு கொஷின் பேப்பர், ஓகேங்களா, எடுத்து நம்ம படித்ததில் இது வந்திருக்கா, இந்த டாப்பிக்லேருந்து கொஷின் வந்திருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்படி கொஷின் வந்திருந்தால் ஒரு சில கொஷின் பேப்பரில் அந்த டாப்பிக்லேருந்து வந்திருக்கும். அப்படி வரலன்னா வேறு கொஷின் பேப்பர் எடுத்து பார்க்கணும். ஓகேங்களா? அந்த கொஷின் பேப்பரில் அந்த டாபிக் சம்மந்தமாக ஏதாச்சும் கேள்வி வந்திருந்தால் அந்த கேள்விக்கு நம்மளால் ஆன்சர் பண்ண முடியுதா கரெக்டாக அப்படின்னு செல்ஃபாக உங்களை நீங்களே அனலைஸ் பண்ணிக்கணும். அப்படி பண்ணிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்கன்னு நீங்கள் ஒரு முடிவுக்கு வர முடியும். ஓகேங்களா? சப்போஸ் இப்போது இதையே நம்ம பார்த்துட்டோம். இப்போ இதுக்கு நமக்கு ஆன்சர் தெரியலன்னா வைங்களேன், ஆன்சர் தெரியலன்னா எப்படி இருக்கும்? அப்போ நம்ம இன்னும் நல்லா படிக்கணும், இதை திரும்ப இன்னொரு டைம் படிக்கணுன்ற ஒரு முடிவுக்கு நீங்கள் வருவீங்க. ஓகேங்களா? அடுத்த முறை வேறு ஏதாச்சும் படித்தா கொஞ்சம் அழுத்தமாக படிக்க நீங்களே முயற்சி செய்வீங்க. ஓகேங்களா? உங்களை திரும்பவும் சொல்கிறேன், உங்களை யாரும் மோட்டிவேட் பண்ணக்கூடாது, உங்களை நீங்களே தான் மோட்டிவேட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அடுத்ததாக வேறு ஏதாச்சும் இருக்கா பார்க்கலாம். 6th ஸ்டாண்டர்டை வச்சு கேட்கப்பட்ட கேள்விகள். இல்லை, அடுத்தது எதுவும் இல்லை. இது கொஞ்சம் ஜென்ரலான கொஷின். இது பாருங்களேன், மணிமேகலை எழுதுனது யார்? சீத்தலை சாத்தனார். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். பெரிய புராணம் சேக்கிழார். திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர். அப்போ மணிமேகலைக்கு சீத்தலை சாத்தனார் 2, சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள் 4, பெரிய புராணம் சேக்கிழார், அடுத்ததாக திருவிளையாடற் புராணம் 2413. ஓகேங்களா? 2413. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து ப்ரீவியஸ் லாஸ்ட் ஒரு 1 இயரில் இந்த கொஷின்லாம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா?
அதனால் 6th ஸ்டாண்டர்டை கொடுக்குற இப்போ கொடுக்குறேன்னா டெலகிராமில் அப்லோட் பண்ணிடுறேன். ஒரு கரெக்ஷன் மட்டும் இருக்குது, அது கரெக்ஷன் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணிடுறேன். அதை படிச்சுக்கோங்க. நாளைக்கு நம்ம டெஸ்ட்டில் சந்திப்போம். நல்லா நாளைக்கு இதே மாதிரி 7th இருக்கிற சொல்லும் பொருளும் படிப்போம். அதுக்கான டெஸ்ட்டை நாளைக்கு ஈவினிங்கோ அல்லது நாளைக்கு மறுநாளோ, ஓகேங்களா? நம்ம டெஸ்ட்டுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு 10th வரலாம் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேங்களா? 10th standard வரல இருக்கிற சொல்லும் பொருளுமை தரவாக நம்ம தரவாக மனப்பாடம் பண்ணிடுறோம். ஓகேங்களா? புரிஞ்சு படித்தாலும் சரி, மனப்பாடம் பண்ணி படித்தாலும் சரி, இந்த சொல்லும் பொருளும் ரொம்ப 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 முக்கியம். இந்த ஒரு 3-4 நாள் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. இந்த 4 நாள் போதும். நம்ம 5 ஸ்டாண்டர்ட், ஓகேங்களா, 6th to 10th வரலும் தாராளமாக படிக்கலாம். படிச்சுட்டு எக்ஸாமுக்கு தெளிவாக போகிறோம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கருத்துக்கள் ஏதாவது வந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு டெஸ்ட்டில் சந்திப்போம். ஓகேங்களா? அப்படி இல்லைனா 7th standard சொல்லும் பொருள் நம்ம பார்த்துட்டு ஈவினிங்கில் கூட டெஸ்ட் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.